வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு விருச்சிக ராசி நண்பர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாத பலனை இன்றைய பதிவில் சிறப்பு பதிவாகவும் மிகவும் முக்கியமான பதிவாகவும் விருச்சிக ராசிக்காக பார்க்குறோம். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கோங்க. நண்பர்களே, வழக்கம் போல் நம்ம பதிவு தொழில், வியாபாரம், கிரகநிலை, பலன்கள் எப்படி இருக்குது, நிதிநிலை, பெண்களுக்கான பலன், மாணவர்களுக்கான பலன், ஆரோக்கியம், வழிபாடு அப்படின்னு சொல்லி தெளிவாக சுருக்கமாக பார்க்குறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். விருச்சிக ராசி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அடிப்படையில் முருகப்பெருமானுடைய அவதாரமாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானின் நட்சத்திரத்தை கொண்ட ராசியும், விசாகம், அனுசம், கேட்டை நட்சத்திரங்களை கொண்ட ஒரு அற்புதமான ராசியாகவும், சுறுசுறுப்பானவர்களாகவும், கொடுத்த வேலையை எடுத்த வேலையையும் விரைவாகவும் தந்திரமாகவும் செய்து முடிக்கக்கூடிய குணமுடையவர்களாகவும், விருச்சிக ராசினாவே லைஃப்பில் சண்டை சச்சரவு அப்படின்னு சொல்லி நிறைய இருந்தாலுமே கடினமாக உழைச்சி தன்னோட கனவை அடையும் வரை கடின உழைப்பை வந்து கைவிடாத ஒரு அற்புதமான மனிதர்களாக விருச்சிக ராசி நண்பர்கள் இருக்கிறாங்க. குறும்புத்தனமும் முன்கோபமும் நிறைந்த மிக அற்புதமான ஒரு ராசின்னு சொல்லலாம். சில நேரங்களில் இந்த முன்கோபம் அவங்க செய்யக்கூடிய வேலையை பாதிக்கப்படக்கூடியதாகவும் இருக்குது. ஸோ இவ்வளவு நல்ல ராசிக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனைகள் அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்குது? அப்படி பார்க்கும்போது இந்த மாதம் செப்டம்பர் மாதம் விருச்சிக ராசிக்கு என்ன பலனை வந்து கொடுக்க போகுதுன்னு பார்க்கும்போது, கிரகநிலையுடன் பலன்களை பார்க்கும்போது முதல் ரெண்டு வாரம் எல்லா பிளானும் தொழில் வியாபாரத்தில் எல்லாமே சிறப்பாக சூப்பராக போயிட்டுருக்கு. இப்படியே இருந்துச்சு அப்படின்னா லைஃப் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு மனசு இருக்கும். ஸோ விரும்பியபடியே எல்லாமே நடக்கும்னு சொல்லலாம். மூன்று மற்றும் நான்காம் வாரத்தில் வருமானம் மேம்படும். எதிர்காலத்தில் சேமிப்பு வருமானத்தை உயர்த்தவும் தொழிலை விரிவுபடுத்தவும், அதாவது புதுசாக தொழில் ஸ்டார்ட் பண்ணவுமே ஏதாவது பிளான் இருக்கா அப்படின்னு சொல்லி நண்பர்கள் மன்றத்திலும் உங்களுடைய ஆள் மனதிலும் ஒரு எண்ணம் இருக்கும். அதற்கான ஒரு வழி அப்படிங்கிறது இருக்கும். உங்களுடைய திட்டம் வந்து நிறைய யோசிச்சு வச்சுருப்பீங்க ஃப்யூச்சர் பிளானுக்காக. அது எல்லாமே நிறைவேற்றி வெற்றி அடைகிறதுக்கு இந்த மாதம் வந்து ஒரு பிள்ளையார் சுழி போடுவதும் யோசிப்பதும் அதுக்கான வேலையை ஸ்டார்ட் பண்ணுறதும் இருக்கும். செவ்வாய் பகவான் பதினொன்றாம் வீடாகிய கன்னி வீட்டிலேருந்து இப்போ இருக்கார். ஸோ புது நண்பர்கள் வந்து இப்போ வந்து இணைவார்கள். அந்த புது நண்பர்களுடைய வரவு எப்படி இருக்குது அப்படின்னா, நமக்கு வந்து ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்துறதுக்காக காலம் அனுப்பிச்சதுன்னு நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ அதனால் என்ன செய்கிறீங்கன்னா, புது நண்பர்களுடைய அறிவுரையை கேட்கக்கூடாது. பொதுவாகவே அடுத்தவங்களுடைய சொல்படி கேட்டு நீங்கள் வாழ்க்கையை நடத்துறது அப்படிங்கிறது உங்களுக்கு பொதுவாக செட் ஆகாது. உங்களுக்கே ஒன்று தோணும், அது நல்லதாக தான் இருக்கும். அதை தாண்டி உங்களுக்கு ஒரு அட்வைஸ் தேவைப்படும் அப்படின்னா, அந்த பிஸ்னஸில் ஜெயித்தவங்க உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸு, உங்களுடைய வெல் விஷர்ஸ் அப்படின்னு சொல்லி பாருங்கள். புதுசாக யாராவது சொல்லி இந்த இவ்வளோ இதில் இவ்வளோ பணம் போட்டால் இவ்வளோ ஜெயிச்சிடலாம், இதில் போட்டோம்னா ஒரு பணம் போட்டால் ரெண்டு பணமாக எடுத்துடலாம், இரட்டிப்பு எடுத்துடலாம் அப்படி சொல்கிறதெல்லாம் வந்து நீங்கள் நம்பாதீங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த மாதம் மின்சாரம் சார்ந்து அது எந்த வேலையாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி டெலிகாம் சார்ந்து இருக்கக்கூடிய நண்பர்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எல்லாமே இந்த மாதம் வந்து ரொம்ப நன்மையான காலமே இருக்கும். முக்கியமாக நீண்ட நாள் திட்டம் ஃப்யூச்சருக்காக கனவு இதெல்லாமே நிறைவேறும். படித்து முடித்து நான் வேலை தேடிட்டு இருக்கிறேன், ரொம்ப நாளாக வேலை இல்லை, இல்லை நான் போயிட்டுருக்கிற வேலையிலேருந்து அடுத்த வேலைக்கு நான் ஜம்ப் ஆக நினைக்கிறேன், அதுக்கு நல்ல காலமாக அப்படின்னா இந்த காலம் நல்ல காலம். படித்து முடிச்சிருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு, சகோதர சகோதரிகளுக்கு நல்ல வேலை கிடைக்கும். நடுத்தர வயதிலிருந்து நீங்கள் வேற ஒரு ஜாப்புக்கு நீங்கள் ஜம்ப் ஆகணும், வேற ஒரு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் உகந்த மாதமாக இருக்கும். இந்த உகந்த மாதமாக அப்படின்னு நீங்கள் முடிவெடுக்க தேவையில்லை. காலம் காலத்தினுடைய கட்டாயம் நீங்கள் வேற ஒரு ஜாப்புக்கு மாற வேண்டியதாக இருக்கலாம். குடும்பம் பற்றி பார்க்கும்போது மூன்றாம் வாரம் நான்காம் வாரத்தில் செவ்வாய் பகவான் பன்னெண்டில் இருக்கும்போது தொழில் வியாபாரத்தில் நிம்மதி இருந்தாலும் குடும்ப நிம்மதி, குடும்பத்தினுடைய மன அமைதி ஓரளவு ஓகே அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே கணவன் மனைவிக்கிடையே வந்து விட்டு கொடுத்து செல்வதும் பிரச்சனையை வந்து யோசித்து பேசி தீர்த்து கொள்வதும் நல்லது. எதையுமே வளர்த்தக்கூடாது. நீங்கள் என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்குறது அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்காமல் கொஞ்சம் யார் எது சொன்னாலுமே அதில் இருக்கிற நன்மை தீமையை யோசித்து நீங்கள் பேசும்போது குடும்பத்தினுடைய நிம்மதி இன்னுமே ஸ்ட்ராங் ஆகும். புதன் பகவான் பத்தாம் வீட்டில் இருப்பதால் இத்தனை நாளாக பூர்வீக சொத்தில் இருந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக மாறுவது, அப்பா அம்மா வகையில் இருந்த சொத்து அல்லது பூர்வீக சொத்து, தாத்தா பாட்டி சொத்து, இது மாதிரி வந்து உங்கள் பழைய சொத்துக்கள் வந்து கிடைக்கும். இதில் வந்து பூர்வீக சொத்து தான் கிடைக்கணுமா அப்படிங்கிறது விதி கிடையாது. இன்னொன்று, நீங்கள் அடகு வச்ச நிலத்தை வந்து மீட்பது, உங்களுடைய தோட்டத்தை மீட்பது சொல்லி இந்த அடகு சார்ந்து இருப்பதை மீட்கிறது கூட உங்களுக்கு அந்த சொத்து சேர்க்கைகள் தான் வரும். அதே மாதிரி ரொம்ப தூரத்தில் நீங்கள் வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசி நண்பர்கள் நீங்கள் சொந்த ஊருக்கு வர மாதிரியான நிலை இந்த மாதத்தில் இருக்கும். மனசில் அப்படியே ஒரு சின்ன சின்ன குழப்பங்கள், முடிவெடுக்க முடியாத நிலை, இது எல்லாமே இருக்கும். பட் இருந்தாலுமே வந்து ஓரளவு கையாளக்கூடிய அந்த மனப்பக்குவங்கிறது விருச்சிக ராசிக்கு இருக்கும். புதிய வாய்ப்புகள், அதுவுமே வந்து பெரிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் புதன் பகவானுடைய அருளால் விருச்சிக ராசிக்கு கிடைக்கும். அதே போல் நீங்கள் எதிர்பார்த்த இடத்துலேருந்து மட்டும் இல்லாமல் எதிர்பாராத இடத்துலேருந்து கூட நிறைய உதவிகள் இந்த மாதத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். குறிப்பாக நீங்கள் வேலை செய்கிற இடத்துல சக பணியாளருடைய ஒத்துழைப்பு, உங்களுடைய உயர் அதிகாரிகள், உங்கள் சூப்பர்வைசர், மேனேஜர், உங்கள் ஓனர், இவங்களுடைய உதவி அப்படிங்கிறது இந்த மாதத்தில் கிடைக்கும். அதே போல் அரசு சார்ந்து இருக்கக்கூடிய வேலையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இது ஒரு நன்மையான காலம்னே சொல்லலாம். அடுத்ததாக சுக்கிர பகவான் மூன்று மற்றும் நான்காம் வாரத்தில் பத்தாம் வீட்டில் வந்து இருக்கார். இவர் என்ன மாதிரியான நன்மை கொடுக்குறாருன்னா சொகுசு வாழ்க்கை அப்படிங்கிறத சொல்லலாம். சொகுசு அப்படிங்கிறது நம்ம டிவி சினிமாவில் பார்க்குற மாதிரி இல்லை, ஓரளவுக்கு ஒரு மேன்மைப்பட்ட வாழ்க்கை தரம், கொஞ்சம் பெட்டரான வாழ்க்கை அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி ஒரு சொகுசு வாகனத்தில் நீங்கள் பயணிப்பது, நீங்கள் வெளியூர் போகிறீங்க, ஒரு ஏசி பஸ்ஸு புக் பண்ணி போகிறது, அல்லது வந்து நீங்கள் ஒரு ப்ளைனில் ட்ராவல் பண்ணுறது, ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறது, இப்படி எல்லாமே அந்த சொகுசு பயணம் அப்படிங்கிறதுமே இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி கூட்டு தொழில் பண்ணலாம், யாராச்சும் ஒரு பார்ட்னர் சேர்ந்து ஒரு புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணமுமே நிறைய இருக்கும். பயணங்கள் மூலமாக லாபம், வருமானம், வெற்றி உருவாகக்கூடிய காலமாக இந்த காலத்தை சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பயன்பெற்றிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். அதே போல் குரு பகவான் எட்டில் இருக்கிறாரு. இதில் என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு முடிவெடுக்கிறதுல வந்து சிக்கலாக இருக்கும். இது சரியாக இருக்குமா அது சரியாக இருக்குமா அப்படின்னு பார்க்குற மாதிரி இருக்கும். ரெண்டுமே சரிங்கிற மாதிரி இருக்கும். பட் ஆனால் ஒன்று தானே பெட்டராக இருக்கும். ஸோ அதில் முடிவெடுக்க முடியாத நிலை, எப்பவுமே வந்து ஒரு குழப்பமான மனநிலையில் இருக்கிற மாதிரியே இருக்குது. எதனா பற்றி திங்க் பண்ணிகிட்டே இருக்கிறது இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சனி பகவான் நாளில் இருக்கும்போது இது மாணவர்களுக்கு என்ன மாதிரியான தன்மையை கொடுக்குதுன்னு பார்த்தா இந்த மந்தம் குறையும். இத்தனை நாளாக வந்து ஒரு இன்ட்ரெஸ்டடாக நீங்கள் பசங்களை பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்வமும் இல்லாத மாதிரி இருப்பாங்க படிக்கிறதுல. நீங்கள் எவ்வளோ அட்வைஸ் பண்ணாலும் சரி அது அப்படியே கிணத்துல போட்ட கல் மாதிரியே இருக்கும். ஆனால் அந்த நிலையெல்லாம் மாறி கொஞ்சம் படிக்கிறதுக்கான அந்த முடிவு எடுப்பாங்க, நிறையா படிப்பாங்க. மார்க் வருதோ இல்லையோ, ஆனால் வந்து அந்த முயற்சி அப்படிங்கிறது இருக்கும். அந்த முயற்சினால் என்ன ஆகும், கொஞ்சம் முன்னேற்றமும் இருக்கும். பொதுவாக படிப்பில் ஆர்வம் வந்து அதிகரிக்கும். இதெல்லாமே வந்து மாணவர்களுக்கு ஒரு நல்ல நிலையாக பார்க்கப்படுது. சகோதரிகளுக்கான பலன் அப்படின்னு பார்க்கும்போது ஆடை ஆபரண சேர்க்கை, அழகு வைத்த நகையை மீட்பது, தொழில் வியாபாரம் சார்ந்து நீங்கள் புதுசாக ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணுறது இந்த விருச்சிக ராசி சகோதரிகளுக்கு இந்த மாதம் நடக்கும். கேது பகவான் பத்தில் இருக்கம்போது தொழில் சார்ந்து நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், ஒரு புரிதல், ஞானம்னு சொல்லுவோம் இல்லையா, அது எப்படி பிஸ்னஸ் பண்ணால் எப்படி ஜெயிக்கலாம் அது வந்து கிடைக்கும். அதே போல் நண்பர்களை பற்றிய ஒரு புரிதல், நல்லவங்க யார் கெட்டவங்க யார், நமக்கு அட்வைஸ் பண்ணுறவ என்ன நோக்கத்தில் நம்மளுக்கு அட்வைஸ் பண்ணுறான் அப்படின்னு இருக்கும். நிறையா தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய அந்த ட்ரிக்ஸை வந்து நீங்கள் கற்றுக்குவீங்க இந்த மாதம், அல்லது உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ட்ரிக்ஸ் வந்து வெளியே வரும். அடடா இத்தனை நாள் இப்படி பிஸ்னஸ் பண்ணி இந்த மாதிரி ஜெயிச்சிருப்போமே அப்படிங்கிற மாதிரி இந்த ட்ரிக்ஸு இதெல்லாமே இருக்கும். ஸோ இது வந்து இந்த விருச்சிக ராசிக்கு இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக இருக்குது. இதை நாம் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் தூக்கமின்மை, மனச்சோர்வு, உடல் அசதி, உடல் சோர்வு, காலநிலை சார்ந்து வரக்கூடியது. இந்த அதிகமாக மழை பெஞ்சால், அதிகமாக வெயில் அடித்தா சளி காய்ச்சல் பிடிக்கிறது, சூட்டு பிரச்சனை உருவாகிறது, இந்த மாதிரி எல்லாமே இந்த காலநிலை சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகள் விருச்சிக ராசிக்கு இருக்கும். ஸோ இது வந்து ஒரு அற்புதமான மாதமாக இருந்தாலுமே இன்னுமே வந்து இன்னும் சிறப்பான மாதமாக மாற்றிக்கிறதுக்கு வழிபாடு இருக்கான்னு பார்க்கும்போது ஒவ்வொரு சனிக்கிழமையுமே பெருமாள் வழிபாடு நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அதே போல் தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்க ஆஞ்சநேய பெருமான் வழிபாடுமே நீங்கள் செய்யலாம். பரிகாரம்னு பார்க்கும்போது தான தர்மம், தர்மம் தலைகாக்கும்னு சொல்லுவோம். ஸோ அதனால் வந்து உங்களால் முடிந்த உதவிகளை இயலாதவர்களுக்கு செய்யும்போது நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத நிலை கூட நமக்கு சாதகமாக மாறும். அப்படிங்கிறனால இந்த பரிகாரம் வழிபாடு இதெல்லாம் நீங்கள் செய்யும்போது தடைகள் விலகும், ஆரோக்கியம் அதிகமாகும், நாம் எண்ணியது ஈடேறும்னு சொல்லலாம். ஸோ நண்பர்களே, இது வந்து விருச்சிக ராசிக்கான ஒரு செப்டம்பர் மாதத்திற்கான ஒரு பொது பலன், கோச்சார பலனாலுமே மேக்சிமம் உங்களுக்கு செட் ஆகும் அப்படின்னாலுமே நீங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிவிட்டு எந்த ஒரு நல்ல காரியத்தையுமே ஸ்டார்ட் பண்ணுங்கள், தப்பு இல்லைங்க. இந்த பதிவு நிச்சயமாக ஒரு பயனுள்ளதாகவும் வழிகாட்டுதலாகவும் ஒரு விழிப்புணர்வான பதிவாகவும் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு லைக் பண்ணிக்கங்க. பதிவுக்கான கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். விருச்சிக ராசியில் நீங்கள் என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறதையும் மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.